தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் உதவியாளர்கள் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்தனர். அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் ஜெபராணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக அரசின் 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதிப்படி காலமுறை ஊதியம், அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பதவி உயர்வு அளிக்க வேண்டும். மே மாதம் கோடை விடுமுறை குறைந்தபட்ச ஊதியம் 7850 ரூபாய் வழங்க வேண்டும். மே மாத சூரிய வெயிலின் தாக்கம் காரணமாக சிறு குழந்தைகளை அங்கன்வாடியில் வைத்து பராமரிக்கும் போது பெரும்பாலான அங்கன்வாடி மையங்கள் ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டில் இருக்கிறது. அந்த ஆஸ்பெஸ்டாஸ் சீட் வெக்கை தாங்காமல் குழந்தைகள் மிகவும் வாடிவிடுகின்றனர். மேலும் கடுமையான வெயில் நிலவும் இந்த நேரத்தில் அனைத்து குழந்தைகளையும் ஒரே அறையில் வைத்து பார்த்துக் கொள்ளும் போது உடல்நலக் கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே வெயில் காலமான இந்த மே மாதத்தில் அங்கன்வாடிக்கு விடுமுறை அளித்து அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என கூறியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறோம் என தெரிவித்தார்.
ராணி, நான் வந்து அங்கன்வாடி பணியாளர் உதவியாளர் சங்கத்தோட மாவட்ட தலைவர். இது வந்து மாவட்டம் ஃபுல்லாக உள்ள மக்கள் வந்து வந்திருக்காங்க. 13 வட்டாரத்தில் உள்ளவங்களும் கலந்துக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து சென்ற ஆண்டு வந்து கோடை விடுமுறை ஒரு மாதம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் போராட்டம் வேண்டாம், நானே தருவேன் நானே தருவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது வந்து எங்களுக்கு 2 வாரம் மட்டுமே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கல்வி அமைச்சர் வந்து மூன்றாம் வகுப்பு படிக்கிற குழந்தைகளுக்கும் வெயிலின் உச்சம் அதிகமாக இருக்குங்கிறதுனால கூடுதலாக விடுமுறை விட்டுருக்காங்க. அப்போ எங்களுடைய குழந்தை 3 வயதுல இருந்து எங்களுக்கு 5 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகள் இருக்கு. எங்களுடைய அங்கன்வாடி கட்டடங்கள் கட்டமைப்புகள் வந்து சரியான காற்றோட்ட வசதி அந்த மாதிரி இல்லை. அப்போ அந்த வெயில் காலத்துல அந்த குழந்தைகளால அங்கே இருக்க முடியல. அவங்களுக்கு உணவூட்டும் போது கூட நான் ரொம்ப அதிகமான புழுக்கத்தினாலையும் வெப்பத்தினாலையும் வருது. அதனால அந்த குழந்தைகளை பாதுகாப்பு கருதி நாங்கள் வந்து கோடை விடுமுறை கேட்டோம். அப்போ நாங்கள் கண்டிப்பாக செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது வந்து முன்பு இருந்தபடியே 2 வாரம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுபோல இப்போ 1993ல பணிபுரிந்த பணியில் சேர்ந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு கிரேடு 2 பதவி உயர்வு வந்து பேனலிஸ்ட் வந்து வருஷா வருஷம் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க 2-3 ஆண்டுகளா. ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கு பணி போடலை. பணி எல்லா இடத்துலையும் காலி இடங்கள் இருக்கு. நிறைய பிளாக்ல கிரேடு 2வே இல்லை. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் அதையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்போ இந்த பணிகள் வந்து சரிவர பணியாளர் மட்டுமே அனைத்துக்கும் பொறுப்பாக வேண்டியிருக்கு இப்போ அந்த இதுக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் இது மைய பணிகள் வந்து இப்ப FRS முக பதிவு வந்து முடித்தாதான் அவங்களுக்கு இணை உணவு மாவு கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா முகப்பதிவு கொடுக்கறதுல ஏர்டெல்லு ஜியோ செல்லுக்கு வந்து கிடைக்குது. ஆனா எங்களுக்கு தந்த ஏர்டெல் எல்லா இடத்துலயும் ஏர்டெல் வந்து கிடைக்கல. எங்களுக்கு அந்தந்த பகுதிக்குரிய நெட்வொர்க் உள்ளது தரணும். இல்ல எங்களுக்கு வந்து வைஃபை கனெக்ஷன் கொடுக்கணும். அப்பதான் அந்த முகப்பதிவு செய்ய முடியும். ஏன்னா இன்னைக்கு பாமர மக்கள் வந்து ஆதார் பதிவு 10 வருஷம் ஆகி அப்டேட் பண்ணாம இருக்காங்க. அதனால அந்த ஓடிபி விஷயங்கள் வந்து செய்யும்போது எங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது. அப்ப கட்டாயம் 100% போடணும்னு அதிகாரிகள் வலியுறுத்துறாங்க. அப்பனாதான் இணையுணவு மாவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஊட்டத்தை உறுதி செய்வோம்னு சொல்லிட்டு நோஞ்சான் சவலை குழந்தைகள், மேம் சிவியர் குழந்தைகளை வந்து கலெக்டர் வந்து தீவிரமா கண்காணிக்காங்க. அப்போ இந்த முகப்பதிவேற்றம் செய்துதான் மாவு கொடுக்கணும்னா அந்த குழந்தைகளுக்கு சரியான முறையில மாவு கிடைக்காது. அப்ப முகப்பதிவேற்றத்துல எங்களுக்கு சில இடத்துல செல்போன் வழங்காம இருக்கு. அந்த செல்போன் வழங்கணும், எங்களுக்கு நெட்வொர்க் அவங்க சரி பண்ணி தரணும். அதனால இந்த 2 கோரிக்கையும் கட்டாயமா வலியுறுத்தி நாங்க இங்க வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்திருக்கோம். அரசு இதுக்கு எங்களுக்கு பரிசீலனை செய்யணும்.
இல்ல, இது தமிழ்நாடு முழுவதும் நடக்கும்.
தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சி அலுவலகத்துல, மாவட்ட ஆட்சி அலுவலகத்துல, திட்ட அலுவலகத்துல, திட்ட அலுவலரிடம் இடம் இல்லைன்னா மாவட்ட ஆட்சி அலுவலகத்துல காத்திருப்பு போராட்டம் நடக்குது.
இது காத்திருப்பு போராட்டம்னா தொடர் கண்டினியூவாவா இல்லை
எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் போது நாங்க அதை வாபஸ் வாங்கிக்க தயாரா இருக்கோம்.
அது வரைக்கும் நைட்டுனாலும் காத்திருக்க சரி.
காத்திருக்க தயாரா இருக்கோம். ஏன்னா இந்த 2 வாரமும் நாங்க காத்திருந்து தான் வாங்கணும். அப்போ அமைச்சர் எங்களை கூப்பிட்டு சொன்னாங்க, நாங்க கட்டாயம் அடுத்த ஆண்டு தருவோம், நீங்க வந்து கஷ்டப்பட வேண்டாம், உங்க குழந்தைகள் தெரியுது, அதனால உங்களுடைய பணிகளை அதிகாரியிடம் கேட்டு சரி செய்து உங்களுக்கு நாங்க கூட்டி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாசம் கட்டாயம் தருவோம் நாங்க.
ஆனா இப்போ தர மாட்டேன்ட்டாங்க
இப்ப 28ஆம் தேதி பேச்சுவார்த்தையில எங்களுக்கு தெரியாமலே 15ஆம் தேதியே அவங்க வந்து ஆர்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால 15 நாள் 11ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த மையத்துல இந்த குழந்தைகளை எங்களால வச்சிருக்க முடியாது. நிறைய சென்டர் வந்து ஹாஸ்பிட்டல் சீட் இருக்கும்போது உள்ளேயே பச்சிளம் குழந்தைகள் இருக்க முடியல. அந்த தரையில பாய் விரிச்சு தான் படுக்கிறோம். பாயும் எங்களுக்கு ஒழுங்கா நாங்க தான் வாங்கி போடுறோம். அந்த பாயில கூட அந்த பாய் ஒரு தரை சுடுது, டேபிள் சுடுது, அந்த கட்டடமே இருக்க முடியாத கொதிக்குது, அனலா கொதிக்குது. அதுல பச்சை குழந்தைகளை வைக்க முடியல. அதனாலதான் குழந்தைகள் பாதுகாப்பு கருதி தான் நாங்க விடுமுறை கேட்கிறோம்.
ஓகே, சரி.
சரி, ஜெபராணி மாவட்ட தலைவர்.